எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே நிறைய பேருக்கு எனக்கு தெரியும், அப்படித்தானே? சார் சொன்னாங்க இல்லையா, நம்ம நூலகம் வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்கோம். ஒரு முக்கியமான நாள். நம்ம நூலகம் பேர் என்ன வச்சிருக்கோம்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம நூலகம் பேர் என்ன? விண்மீன் நூலகம். சார் வந்து காலையில ஒரு செய்தி, ஒருத்தவங்களை பத்தி செய்தி சொன்னாங்க. யாரை பத்தி சொன்னாங்க? சுனிதா வில்லியம்ஸ். எங்க இருந்து வராங்க? விண்வெளியில இருந்து, ஸ்பேஸ்ல இருந்து கீழே வராங்க. நம்ம நூலகத்துக்கும் சரியா ஒரு பேர் வச்சிருக்கோம். அப்போ இந்த நாளுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் நிறைய தொடர்பு இருக்கு, அப்படித்தானே? இருக்கா இல்லையா? இது நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு நாளா நம்ம நினைச்சிருக்கோம். இப்போ மேல இருந்து ஒரு சுனிதா வில்லியம் கீழே வராங்க, நம்ம நூலகத்துக்கு விண்மீன் நூலகம் அப்படின்ற பேர் வச்சிருக்கோம். அப்போ நீங்க எல்லாம் இதை படிக்கிறதுனால எப்படி இருக்க போறீங்க வாழ்க்கையில? வானத்துல நட்சத்திரம் எப்படி இருக்கும்? மேலே இருந்து அண்ணாந்து பார்த்தா எப்படி இருக்கும்? மின்னும் இல்லையா? நட்சத்திரத்தை எப்படி பார்க்க முடியும்? இப்ப கீழே இருந்து பார்க்க முடியுமா எல்லாரும்? அப்போ உங்களுடைய இடங்க நீங்க எல்லாம் தான் விண்மீன். நீங்க எல்லாம் என்ன செய்ய போறீங்க? நீங்க எல்லாம் படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வந்து வானத்துல நட்சத்திரம் மாதிரி மின்ன போறீங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த நூலகம் எதுக்கு தொடங்கணும் அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி நல்லா படிக்கலாம், வேலைக்கு போகலாம். இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய அறிவு இருக்கு இல்லையா, அது வந்து பக்குவப்படும். பாட புத்தகம் தாண்டி, நீ வெறும் பாட புத்தகம் மட்டும் நம்ம வாழ்க்கைக்கு போதுமா படிச்சா அப்படின்னா அது போதாது. அதை தாண்டி வெளியில உள்ள நூல்களை நம்ம அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னாதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இங்க வாங்கி வச்சிருக்கிற புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்க பாட புத்தகத்தை தாண்டி உள்ள புத்தகங்கள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுல ரொம்ப அருமையான கதைகள்லாம் இருக்கு. நீங்க விண்வெளி பத்தி தெரிஞ்சுக்கலாம், நிறைய அறிஞர்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம், வரலாறை தெரிஞ்சுக்கலாம், நிறைய புது புது கற்பனை கதைகளை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம தொல்லியெல்லாம் சொல்றோம் இல்லையா, பழைய காலத்துல வந்து மனிதர்கள் எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க, அந்த பொருட்கள் எங்க கிடைச்சிருக்கு, நம்ம தமிழ் மொழியோடைய பழமை என்ன இருக்கு, அதோட மரபு என்ன இருக்குன்ற செய்திகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே அந்த புத்தகங்கள்ல இருக்கு. ஒரு புத்தகங்கள் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் உள்ள புத்தகங்களை முடிச்சு நீங்க என்ன செய்யலாம், தினமும் நீங்க என்ன புத்தகம் படிச்சிருக்கீங்க, அந்த புத்தகங்கள்ல பத்தி நீங்க என்னென்ன படிச்சீங்கன்றத முழுக்க எழுத வேணாம், ஒரு பக்கம் அளவாவது அந்த புத்தகம் பத்தி நீங்க எழுதலாம். யார் யாருக்கெல்லாம் வீட்டுல கேமரா, வீடியோ, போன், வீடியோ எடுக்கிற போன் இருக்கு? இருக்கு. இல்லைன்னா வாழ்த்துக்கள். இங்க உள்ள லைப்ரரி நாங்க வந்து இங்க நம்ம ஒரு டீமா பிரிச்சுப்போம். இங்க எல்லாருமே வந்து தலைமை உண்டு, எல்லாருமே பெரிய ஆட்கள் தான். நம்ம ஒரு எல்லா இடத்துக்கும் வந்து ஒரு ஒழுங்கு வேணும் இல்லையா, அந்த புத்தகங்களை பாத்துக்கணும். அப்ப என்ன செய்யலாம்னா, ஒரு புக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஒருத்தர் வந்து ஒரு லீடரா ஒரு 3 பேர் இருந்துக்குங்க, 3-4 பேர் பெரிய அக்கா இருந்துக்கட்டும். அவங்கள்ட்ட சொல்லிட்டு அந்த புத்தகங்களை எடுக்கணும், அதை முழுக்க படிக்கணும். தனியா ஒரு நோட்டு ஒண்ணு போட்டுக்குங்க. அந்த நோட்ல என்ன செய்வீங்க, என்ன புத்தகம் படிக்கிறீங்களோ அதோட பேரு, அப்புறம் அந்த புக்கு வந்து எழுதினவங்க பேர் அதுலயே இருக்கும். நான் உங்களுக்கு சொல்றேன் எது எதெல்லாம் நீங்க எழுதணும்னு. அப்புறம் பதிப்பகம்னு போட்டிருப்பாங்க, அந்த புக்கை பிரிண்ட் பண்றாங்களே அது பேர் தான் பதிப்பகம். அதை எழுதிட்டு அந்த புத்தகங்கள்ல நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது, இல்ல எது உங்களுக்கு பிடிக்காம இருந்தது, உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அந்த புக்கை பத்தி நீங்க எல்லா விமர்சனமும் அதுல வைக்கலாம். நானா இருந்தா இந்த புத்தகத்தை நான் இப்படி எழுதியிருப்பேன், இந்த கதை எனக்கு இது பிடிக்கல, ஆனா நானா இருந்தா நான் இப்படி எழுதியிருப்பேன், இல்ல இந்த புக்கு படிக்கும் போது எனக்கு இந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, நான் இப்படி எழுதணும்னு தோணுச்சுன்னு உங்க தோன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு நோட்ல நீங்க எழுதி வைக்கலாம். சரியா? இப்படி நீங்க ஒவ்வொரு புத்தகமும் முடிச்சுட்டு நீங்க எத்தனை நீங்க எழுத வரீங்களோ அவ்வளோ எழுதி ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாசத்துக்கு நீங்க ஒரு 5 புத்தகம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 5 புத்தகத்தை பத்தி விமர்சனம் எழுதிருப்பீங்களா? ஒவ்வொரு புத்தகத்துக்கும் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் உண்டு. ஸ்காலர்ஷிப்னா என்ன? என்ன கொடுப்பாங்க? பணமா கொடுப்போம். இப்போ ஒரு புத்தகத்துக்கு எவ்வளவு கொடுக்கலாம்? எவ்வளவு சார் கொடுக்கலாம் ஒரு புத்தகம் முடிச்சா ஸ்காலர்ஷிப்பா?
10 ரூபாய்.
10 ரூபாய் கொடுக்கலாமா? பக்கத்தை பொறுத்து. சின்ன புத்தகத்துக்கு 10 ரூபாய். இதே நீங்க வந்து பெரிய புத்தகம் முடிச்சீங்க, இவ்வளவு மொத்தம் புடிச்சீங்க அப்படின்னா 50 ரூபாய். இவ்வளவு பெரிய புத்தகம் முடிச்சீங்கன்னா 20 ரூபாய் அப்படின்னு புத்தகங்களுக்கு தகுந்த மாதிரி. அப்ப புத்தகத்துடைய பக்கத்தையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்க நோட்ல. ஆமா, உங்க புத்தகத்துடைய பக்கத்தை நோட் பண்ண போறீங்க. இப்ப புத்தகத்துடைய பேரு, அப்புறம் அதை எழுதுனவங்க பேரு, அதை பதிப்பிச்ச பதிப்பகம் என்ன, அதோடைய விலை, இது எல்லாத்தையும், அது பக்கங்கள் எல்லாத்தையும் நீங்க நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், உங்க நோட்டு போட்டு நீங்க வச்சிருந்தீங்க. உதாரணமா 5 மாசத்துக்கு ஒரு தடவையோ 3 மாசத்துக்கு ஒரு தடவையோ உங்களுக்கு இதே மாதிரி நிகழ்ச்சி நடக்கும். அப்ப என்ன செய்வோம்னா உங்களுக்கான ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டை இங்க வந்து உங்களுக்கு கொடுப்போம். இதுல யாரு ஒரு வருஷத்துக்கு முடிவுல அதிக ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்காங்களோ அதுக்கு தனியா ஸ்காலர்ஷிப். அப்ப பாத்துங்க, யாராவது ஜாலியா கரும்பு திங்க கூலியா அப்படிங்குவாங்கல்ல, கரும்பு சாப்பிடுறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்ப கரும்பு சாப்பிடுறதுக்கு காசு கொடுக்குறோம்னு சொன்னா எப்படி இருக்கும்? உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு இருக்கு, இந்த சாப்பாடை சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து நாங்க காசு தரோம். சாக்லேட் சாப்பிடுங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, நீங்க எவ்வளவு சாப்பிடுறீங்களோ அவ்வளவு காசுன்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இந்த புத்தகம் எல்லாமே உங்களுக்காக தேடி தேடி புது இது மாதிரி புத்தகங்கள் வெளியில எங்கேயுமே கிடைக்காது. சரியா? நம்ம அந்த மாதிரி புத்தகங்கள் தான் தேடி தேடி உங்களுக்கு உள்ள கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். அதெல்லாம் படி சூப்பர் சூப்பர் புத்தகம் சரியா? நீங்க படிச்சு அதை குறிப்பெடுத்து யார் யாரெல்லாம் எவ்வளவு ஸ்காலர்ஷிப் ஒரு வருஷத்துக்கு முடிவுல உங்களுக்கு பெரிய அமௌண்ட் இருக்கும். அப்ப என்ன செய்வாங்க உங்க வீட்டுல? நீங்க படிக்கும் போதே சம்பாதிக்கிறீங்க. அது எப்படி படிச்சே சம்பாதிக்கிறீங்க? அது எவ்வளவு பெரிய விஷயம். எல்லாரும் வேலைக்கு போய் தான் சம்பாதிப்பாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? படிச்சே சம்பாதிக்க போறீங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன புத்தகங்கள்லாம் இருக்கு, ஈஸியா ரொம்ப எளிமையா உள்ள புத்தகங்கள்லாம் அதுல இருக்கு. வாசிப்பு இயக்கம்னு போட்டிருக்கோம். அந்த புத்தகங்கள்லாம் ரொம்ப எளிமையா இருக்கும். நீங்க எல்லாம் எல்லாருமே படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க ஒவ்வொரு புத்தகங்களும் படிக்கும் போது உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இருக்கு, எழுதிங்க, அப்படியே மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருசா இருக்கீங்க இல்லையா, நீங்களும் உங்களுக்கு தகுந்த புத்தகங்களை நீங்க எடுத்துக்கோங்க. இன்னும் யார் யார் எத்தனை பேர் 9th இருக்கீங்க? 8th, டென்த் இல்ல எயித்து நைன்த்து அதிகமா இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒரு குறைவான புத்தகங்கள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. உள்ள புத்தகங்கள்லாம் வாசிச்சிருங்க. இன்னும் உங்களுக்கு தகுந்த புத்தகங்கள் நான் வந்து தனியா செப்பரேட்டா வாங்கி சார்கிட்ட கொடுத்து விடுறேன். அதெல்லாம் நீங்க என்ன செய்ய போறீங்க, இன்னும் நீங்க வாசிக்க தொடங்கலாம். அதுல பாத்தீங்கன்னா மரப்பாச்சி சொன்ன ரகசியம் அப்படின்ற கதை பத்தி நம்ம போன தடவை பார்த்தோமா? எத்தனை பேர் படிச்சீங்க அந்த புக் எடுத்தீங்க? இங்கே இருந்துச்சே, யார் படிச்சீங்க? வெரி குட், படிச்சிட்டீங்களா முழுக்க? எப்படி இருந்தது? ஜாலியா இருந்ததா? ஒவ்வொரு புத்தகங்களையும் போகும்போது நம்மள அமெரிக்கா போயிருக்கீங்களா நீங்கெல்லாம்? இல்ல வேற ஏதாவது நம்ம இந்த தமிழ்நாட்டுல வேற எங்க சுத்தி பார்த்திருக்கீங்களா புது புது இடங்கள்ல? இல்ல வேற காடுகளுக்கு போயிருக்கீங்களா? சிங்கம் புலியோட யார் யாரெல்லாம் பேசியிருக்கீங்க? சிங்கம் புலியோட யார் பேசியிருக்கீங்க சார்? யார் சிங்கம் பேசி யார் கேட்டிருக்கீங்க? இதெல்லாம் கேட்டதே இல்லை. ஆனா நம்ம கதைகள் உள்ள போகும்போது என்ன செய்யலாம், அதுல காட்டுக்குள்ள போகலாம், சிங்கம் பேசும், புலி பேசும், யானை டான்ஸ் ஆடும். அப்புறம் நம்ம வந்து அமேசான் காட்டுக்குள்ள நம்ம போகலாம், கண்டம் கண்டம் விட்டு தாண்டலாம், கடலுக்குள்ள போகலாம், வான்வெளிக்குள்ள போகலாம். இப்படி ஒரு புத்தகம் நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க புது புது உலகங்கள்ல மாறி மாறி வந்து உலா வந்துட்டு இருப்பீங்க. அப்போ என்ன செய்யும் உங்களுடைய மூளையும் எல்லா அனுபவங்களையும் உங்க மூளை என்ன செய்யுது, எங்கேயுமே போகாம உட்கார்ந்த இடத்துலயே எல்லாத்தையும் அனுபவிக்கிறீங்க. இது நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுப்பேனே, நான் போன்ல பார்த்து தெரிஞ்சுப்பேனே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணுது. நான் போன்ல எவ்வளவு காமிக்கிறாங்க, இது வெறும் எழுத்து உட்காந்து அதை எடுத்து படிச்சு அப்பதான் தெரிஞ்சுக்கணும். போன்ல வந்து அந்த கூகுள் அப்படி டச் பண்ணா எல்லாமே தெரிஞ்சிடும். இதுக்கே நான் இவ்வளவு சிரமப்படணும் நிறைய பேர் என்னை பாக்குறீங்க. போன்ல பாக்கும்போது என்ன செய்வீங்க, போன்ல பார்க்க மட்டும்தான் முடியும். ஆனா இப்ப எல்லாரும் கண்ணை மூடுங்களேன், நல்லா ஒரு பெரிய காடு, இந்த குருவி கத்துது, அதே மாதிரி நிறைய குருவிகள் கத்திட்டு இருக்கு, சில்லுன்னு அந்த காட்டுல காத்தடிச்சிட்டு இருக்கு, பெரிய யானை ஒண்ணு, பறவைகள் எல்லாம் அப்படியே பறந்து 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 வண்ணமயமா நிக்குது, சுத்திலும் நிறைய பூக்கள் இருக்கு, அருவிகள் அப்படியே ஓடிட்டே இருக்கு. நீங்க எல்லாம் டாக்டராவோ கலெக்டராவோ அதை ட்ரெஸ் போட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பெரிய பெரிய மாலைகள்லாம் போடுறாங்க. இதெல்லாம் இமேஜின் பண்ணீங்களா? பாத்தீங்களா? இந்த விஷுவல் எல்லாமே எப்ப வரும் அப்படின்னா ஒரு புத்தகம் படிக்கும் பொழுது நீங்க வந்து இமேஜின் பண்ணுவீங்க. அப்ப என்ன செய்யும் அப்படின்னா இது எல்லாம் உங்க மூளைக்குள்ள பதிவாகும். இது வெறும் மூளைக்குள்ள மட்டும் பதிவாகுமா அப்படிலாம் கிடையாது. இது எல்லாம் ஆகும்னா உங்க வயசுக்கு தகுந்த, இப்ப நீங்க நான் ஒரு காடுன்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய அனுபவத்துல இருந்து நீங்க காடு திங்க் பண்ணிருப்பீங்க. இப்ப நீங்க ஒரு சினிமால பார்த்ததையோ இல்ல ரோட்ல பார்த்ததையோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையோ உங்க அனுபவத்தின் அடிப்படை திங்க் பண்றீங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. உங்க வயசு அதிகமாக அதிகமாக அந்த புத்தகங்கள் மூலம் உங்க கற்பனை திறன் அதிகமாகும், உங்க கிரியேட்டிவிட்டி அதிகமாகும். எல்லா துறைக்கும் கிரியேட்டிவிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே வேலையை ஒரே மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு புதுசா செஞ்சாதான் நல்லா இருக்கும். இப்ப நீங்க வேலைக்கு போகும்போது என்ன செய்வீங்க? வேலைக்கோ இல்ல உங்க கல்வி சார்ந்து போகும்போது நீங்க புதுமையா திங்க் பண்ணுவீங்க, புதுமையா அந்த பேப்பர்ல வந்து பிரசன்ட் பண்ணுவீங்க.
எல்லாமே உங்களுக்கு அட்வான்ஸா மாறும். உங்களோட திறன் வந்து அதிகமா மாறும். அப்ப என்ன செய்வீங்க அப்படின்னா, இந்த சமூகத்துல உள்ள சராசரி மாணவர்களுடைய நீங்க வந்து வேற ஒரு கோணத்துல பரிணமிச்சு இந்த சொசைட்டில ஒரு பெரிய குழந்தைங்களா, ஒரு பெரிய ஆளுமையா வளர்ந்து வந்து நிப்பீங்க. இதுக்காக என்ன செய்யணும், இப்பவே வீட்டுக்கு கட்டும்போது அஸ்திவாரம் போடுவாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்க புத்தகம் வாசிக்க வாசிக்க உங்க அறிவு வந்து ரொம்ப விஸ்தாரமா அதிகமா வளர்ந்துட்டே வரும். நீங்களும் எதிர்காலத்துல உங்க பாடநூல்கள்லாம் ஈஸியா படிக்க முடியும். இப்ப நான் சொன்ன விஷயத்த எல்லாருமே ப்ராப்பரா பண்ணிதான் ஆகணும். ஏன் அப்படின்னா, இவங்க எல்லாரும் சரி, இந்த உங்களுக்காக இங்க புத்தகம் அனுப்புனவங்க எல்லாருமே மிகப்பெரிய சிரத்தை எடுத்துட்டு ரொம்ப குறுகிய காலத்துல சொன்ன உடனே உங்களுக்காக புத்தகங்கள் அனுப்புனாங்க. இவங்க எல்லாம் உங்களுக்காக வந்திருக்காங்க. அப்போ நீங்க எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு செஞ்சிருக்காங்க. நீங்க திருப்பி செய்யணும் இல்லையா? உங்களுக்காகது உங்களுக்கு நல்லது பண்ணிருக்காங்க. நீங்க என்ன செய்யணும், திருப்பி எங்களுக்கு நல்லது பண்றதை தாண்டிலும் நீங்க நல்லா இருக்கிறதா எங்களுக்கு நல்லது பண்றது. நீங்க வாழ்க்கையில மேல வந்துட்டீங்க அப்படின்னாவே அதுதான் நீங்க எங்களுக்கு செய்யற திரும்பி செய்யற நன்றி உணர்ச்சி, நல்லது அது எல்லாம். அப்ப எல்லாருமே கண்டிப்பா குட்டி பசங்களா இருந்தீங்க அப்படின்னா ஆளுக்கு வந்து ஒரு குழந்தையோ இல்ல ரெண்டு பேரையோ நீங்க வந்து கொஞ்சம் மானிட்டர் பண்ணுங்க. படிக்க தெரியாது இல்லையா, உங்களுக்கு தெரியும் பக்கத்துல உள்ள குழந்தைக்கு எந்த குழந்தைக்கு படிக்க தெரியாது, ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணாவது வரையும் படிக்க தெரியாது, அவங்களுக்கு ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுத்து எழுத்து கூட்டி சொல்லி கொடுத்து அப்படி மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு தனி ஸ்காலர்ஷிப் கைட் பண்றாங்க இல்லையா, அந்த குழந்தைகிட்ட கேட்போம், உனக்கு யாரு சொல்லி கொடுத்தாங்க, இந்த புக்கை யாரு முடிக்க கொடுத்தாங்கன்னு அந்த குழந்தைகிட்ட கேட்போம். அப்ப உங்களால ஒரு குழந்தை படிச்சதுன்னா அவங்களுக்கு தனி ஸ்காலர்ஷிப். அப்ப எவ்வளவு பெரிய வேலை வாய்ப்புகள், எவ்வளவு பெரிய விஷயங்கள் இங்க நடக்க போகுது பாத்தீங்களா? இப்ப இது எல்லாமே செய்வீங்களா? யாரெல்லாம் செய்யலாம்னு ஐடியா வச்சிருக்கீங்க? நீங்க சொல்றதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதெல்லாம் நான் செய்வேன். சரி, நான் செய்ய மாட்டேன், நான் செய்யவே மாட்டேன், எனக்கு நீங்க சொல்ற ஐடியா எனக்கு பிடிக்கல அப்படின்றவங்க யாரு? சரி, எனக்கு அது கஷ்டமா இருக்கு, நீங்க சொல்றது எனக்கு புரியல அப்படின்றவங்க யாரு? எனக்கு அது புரியல அப்படின்றதும் கை தூக்குங்க. நான் சொன்னது புரிஞ்சுதா? புரியல நான் சொன்னது அந்த குட்டி பையனுக்கு புரியலதான். ஆமா, உங்களுக்கு நீங்க என்ன படிக்கிறீங்க? Baby class.
அத சொல்ற அளவுக்கு புரிஞ்சிருக்கீங்க.
Baby class, okay. அவர் கை தட்டுங்க. இந்த பேபி கிளாஸ், உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? தரணி. தரணி யாரு பாத்துக்கிறீங்க? தரணிக்கு யார் சொல்லி கொடுக்க போறீங்க? அவங்க அக்கா எங்க இருக்காங்க? சரி, தரணியை டேக் ஓவர் பண்ணிட்டு குறைஞ்சது ஒரு மாசம் தரணி ரெண்டு புக்கா வேணா, ஒரு புக்கு முடிக்கணும் இப்போதைக்கு. ஒரே ஒரு புத்தகமாவது நான் தரேன். தரணிக்குன்னு உள்ள புக்ஸ் நான் எதுன்னு நான் சொல்லி தரேன். அந்த புக்ல வந்து குறைஞ்சது மாசம் 2 புத்தகம் இல்ல ஒரு புத்தகமாவது முடிக்க வச்சிருங்க, சரியா? பாத்துக்கலாமா தரணிய நீங்க? சரி, அடுத்தது யாருக்கு வந்து படிக்க தெரியாது? உங்க கூட இருக்க தங்கச்சிக்கோ இல்ல குட்டி பசங்களுக்கு யாருக்கு? உங்களுக்கு தெரியாது. அப்படி எந்திரிங்க. ஆளாளுக்கு ஒரு குழந்தைய தத்தெடுத்து, யார் யாரெல்லாம் தத்தெடுத்துக்க போறீங்க இப்ப வாங்க. நீங்க எந்திரிங்க. யாருக்கு படிக்க தெரியல? எனக்கு படிக்க தப்பு கிடையாது, தெரியாததை தெரியாதுன்னு தான் சொல்லணும். இவங்களை யாரு பாத்துக்கிறீங்க? அந்த அக்கா வந்து பாத்துக்குவாங்க அவங்களுக்கு, சரியா? அடுத்தது நீங்க உட்காருங்க. நீங்க நமக்கு தெரியலன்னா வெக்கப்படக்கூடாது. தெரியலன்னு சொல்லிட்டு கடைசி வரையிலும் நம்ம தெரியாம இருக்கிறதான் தப்பு. தெரிஞ்சுக்க எனக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கிற சூழல் நம்ம ஏற்படுத்திக்கணும். சரியா? வாங்க, இவங்களை யார் டேக் ஓவர் பண்ணிக்கிறீங்க? அந்த அக்கா உன்னை பாத்துக்குவாங்க, உன்னை படிக்க வச்சிருவாங்க. குறைஞ்சது ஒரு புத்தகமாவது மாசம். சரியா? நீங்க அதுக்கப்புறம் உங்க ரெக்கார்ட்ல வந்து நீங்க யாருக்கு சொல்லி கொடுத்தீங்க அதையும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது இவங்களுக்கு அந்த அக்கா பாத்துக்குங்க. சரியா? இதுக்கு ஒரு ஆள் யார் பெரிய அக்கா லீடரா போடலாம், யார் நல்லா பாத்துக்குவாங்க? நீங்க எல்லாரும் சொல்லுங்க. ஒரு அக்கா வந்து இந்த அக்கா போட்டா நல்லா பாத்துக்குவாங்க. எந்த அக்கா பேரு? ரஞ்சனா அக்கா எந்திரிங்க. ரஞ்சனா அக்கா என்ன பண்றீங்க அப்படின்னா, இவங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்க தான் மெயின்டைன் பண்ண போறீங்க. எத்தனை பேர் வந்து எவ்வளவு புக்ஸ் வச்சிருக்காங்கன்னு உங்கள்ட்ட என்ட்ரி கொடுப்பாங்க. சேர்த்து அதையும் பாத்துக்கு. நீங்க எயித்தா நைன்த்தா? நைன்த்து. அவங்க வந்து பாத்துக்குவாங்க. ஏற்கனவே ஒரு ஆள் புக் இன்சார்ஜ் போட்டோமே, பவித்ரா. அடுத்தது நீங்க எந்திரிங்க. ரெண்டு, இன்னொரு ஆள் ஒரு ஆள் வாங்க, இன்னொரு ஆள் ஒரு மூணு. சரி, இந்த மூணு பேர் என்ன செய்றீங்கன்னா, இங்க இருந்து போற புத்தகங்கள் என்னென்ன புத்தகங்கள் யாரு எடுத்திருக்காங்கன்ற என்ட்ரிய சார்ல இருந்து வாங்கி வேணா வச்சுக்கோங்க. நீங்க இல்லாதப்போ இங்க இருந்து எடுத்துட்டு போனாங்கன்னா, நீங்க இருக்கும்போது இவங்க மூணு பேர்ட்டையும் நீங்க அந்த ரெக்கார்ட் ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. அந்த நோட்ல கோடு போட்டு பேரு, யாரு என்ன புக் எடுத்திருக்காங்க, என்ன தேதி, அதை மூணுமே நீங்க மூணு பேரும் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. யாரு இருக்கீங்களோ அப்பப்ப உட்காந்து மெயின்டைன் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. சரியா? சரி, உட்காருங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு இதுல? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு. நீங்க படிக்கிற கதைகளை வீடியோ அனுப்புனீங்க அப்படின்னா அது இன்னும் பெரிய ஸ்காலர்ஷிப் உண்டு. அதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். வீடியோ அனுப்பியிருக்கேன் அப்படின்னு அதையும் உங்களோட நோட்டு தனியா போட்டு என்ட்ரி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த என்ட்ரி நோட்டை ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. மிஸ் ஆயிட்டுனா கஷ்டம் இல்லையா? வீடியோ அனுப்புனீங்கன்னா சார் வந்து திருச்சி பாஸ்ல வெளியிடுவாங்க ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்கு புக் அனுப்புனாங்க இல்லையா? இந்த எழுத்தாளர்கள் எல்லாமே எனக்கு நல்லா நெருங்கிய தொடர்புல உள்ளவங்க. ஒரு புக்கு எழுதினவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட வந்து நீங்க எழுதின புக் இப்படி இருக்கும் இருக்குன்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அது தப்பா இருந்தாலும் சொல்லலாம், இல்ல இல்ல அன்னைக்கு வந்தாங்க அந்த மேடத்துக்கு தெரிஞ்சவங்க, அதனால சும்மாச்சுக்கு புகழ்ந்து அடிச்சு ஊத்துவோம், பிடிக்குதோ இல்லையோ சும்மாச்சுக்கு புகழும். அப்படி செய்யக்கூடாது. ஒரு புக்ல புடிச்சிருக்குன்னா புடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கல, இல்ல எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கல, ஏன் பிடிக்கல, நீங்களா இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னு உங்க கருத்துக்கள் எல்லாமே ஒரு புத்தகத்துல கண்டிப்பா வைக்கணும். சரியா? அப்படி நீங்க எந்த கருத்துக்களும் சொல்லாம உங்களுக்கு என்ன சொல்றது, நான் கொடுத்துட்டேன்றதுக்கு எதையும் நான் கொடுத்துட்டேன்றதுக்காக எல்லாம் சாப்பிட முடியுமா நம்ம? அதே மாதிரி ஒரு புக்கு படிக்கும் பொழுது நான் கொடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக எல்லாமே சரியெல்லாம் கிடையாது. எல்லாத்துலயும் தவறும் இருக்கும், சரியும் இருக்கும். அதை நீங்க என்ன செய்யணும், சரியா கவனிச்சு அதை படிச்சு நீங்க விமர்சனங்களை வைக்கணும். அந்த வீடியோஸ் நீங்க அனுப்பலாம். இல்ல நீங்க படிச்ச உடனே அப்படின்னா சார் கிட்ட சொல்லி ஒரு வீடியோ எடுக்க சொல்லி, சார் நான் அந்த புக்கு படிச்சேன் சார், இத மாதிரி வச்சு சொல்லியிருக்காங்க, இது எனக்கு புரியவே இல்லை, என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல என்ன சொல்ல வராங்க, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி சாருக்கு மெசேஜ் போடுங்க. சார் எனக்கு அனுப்புனாங்க அப்படின்னா நான் நிறைய எழுத்தாளர்கிட்டயே சொல்லி என்ன சொல்லுவேன், உங்க புக்குக்கு இந்த மாதிரி விமர்சனம் வந்திருக்கு, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்றது கேட்பேன். யாரும் உங்களை அடிக்கலாம் முடியாது, சரியா? உங்களை யாரும் அடிக்கிறதோ திட்டுறதோ இல்ல உங்களை வந்து வீழ்த்துறதோ எதுவும் செய்ய முடியாது. என்னை மீறி உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. எதுவா இருந்தாலும் நீங்க தைரியமா அதை ஓப்பன் டாக்கா அந்த புத்தகம் வச்சது எதுக்கு தெரியுமா? உங்களுக்கு எது தெரியுதோ அதை வந்து நீங்க எல்லாத்தையும் விமர்சனங்களை தைரியமா முன்வைப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையில தான் முதல்ல புத்தகங்களை உள்ள கொண்டு வந்திருக்கேன். எதுக்கும் தவறா இருந்தா தயங்கவே கூடாது. அது புரியலைனாலும் நீங்க ஓப்பனா சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு புத்தகமும் வெளியில வரும்போது மிகப்பெரிய காசு, அது நிறைய பணம் போட்டு தான் ஒரு புத்தகங்களை வெளில கொண்டு வர முடியுது. அப்படி அந்த புத்தகங்கள் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதுவும் பணம் கொடுத்துதான் நம்ம வாங்கி கொண்டு வந்து வைக்கிறோம். அப்போ அதுக்கு விமர்சனம் வைக்கிற எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டு, சரியா? ஏன்னா நீங்க படிக்கிறீங்க அத. ஓகேவா? வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? இப்போ நீங்க செய்ய வேண்டியது ஒவ்வொரு புத்தகம் முடிச்சோன்னே ஸ்காலர்ஷிப்பு, வீடியோவுக்கு தனியா, அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் குழந்தைங்க டேக் ஓவர் பண்றீங்க இல்லையா, அதுக்கு தனியா ஸ்காலர்ஷிப்பு, வருஷத்துக்கு ஒரு தடவை அதிகம் புத்தகங்கள் முடிச்சவங்களுக்கு தனி பாராட்டு விழா, இது எல்லாமே நடக்கும் திருச்சியில. அதுவும் உங்க இல்லாம திருச்சியில தமிழ் சங்கம் யார் வந்திருக்கீங்க? பாத்திருக்கீங்களா? டான்ஸ் ஆடப்போ வந்தீங்களா பரதநாட்டியம் ஆடுறதுக்கு? அப்போ தமிழ் சங்கத்துல உங்களுக்கு பெரிய பாராட்டு விழாவே நடக்கும், பெரிய விழா ஏற்பாடு நடக்கும், சரியா? இப்ப விண்மீன் நூலகத்துல எல்லா விண்மீன்களும் படிச்சு ஒரு பெரிய இடத்துக்கு வரப்போறீங்க. வாழ்த்துக்கள். சரி, நன்றி.